திருவள்ளூர் அரசு பள்ளியில் நடத்தப்படும் பொதுத் தேர்வுக்கான சிறப்பு வகுப்புகளில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் பசியார காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம் இன்று தொடங்கப்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருவூர் அரசு மாதிரி உயர்நிலைப் பள்ளியில ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் முழு ஆண்டு மற்றும் பொதுத் தேர்வு எழுத இருக்கின்றனர். குறிப்பாக அறுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த பள்ளியிலிருந்து பொதுத் தேர்வையும் முழு ஆண்டு தேர்வும் எழுத இருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில ஏப்ரல் ஆறாம் தேதி வரை அவர்களுக்கான சிறப்பு வகுப்புகளும் பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் வகையில சிறப்பு ஆயத்த தேர்வுகளும் பள்ளி நிர்வாகம் சார்பில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. காலை பள்ளி நேரத்திற்கு முன்பாக காலை ஏழரை மணியிலிருந்து ஒன்பதரை மணி வரை இந்த சிறப்பு வகுப்புகளும் சிறப்பு பயிற்சி தேர்வுகளும் நடத்தப்பட இருக்கிறது. இந்த சூழ்நிலையில காலையில மாணவர்கள் எழுந்து பள்ளிக்கு வரும்போது உணவு அருந்தாமல் வருகின்றனர் என்னும் நிலையை அறிந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பிலும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் ஆலோசனையின்படி பெற்றோர் ஆசிரியர் கழக பிரதிநிதிகள் மேலும் பள்ளி மேலாண்மை குழு சமூக ஆர்வலர்கள் உதவியுடன் இன்றைய தினம் இந்த காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினத்திலிருந்து பொதுத் தேர்வு நடத்தும் வரை நடத்தப்படக்கூடிய சிறப்பு தேர்வுகள், அதே போல சிறப்பு வகுப்புகளின் போது மாணவ மாணவியருக்கு இந்த காலை சிற்றுண்டி விழாவானது சிற்றுண்டியானது வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தினமும் இட்லி, கிச்சடி, வடை உள்ளிட்டவை சாம்பார் சட்னியுடன் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவ மாணவிகள் படிப்பதற்கு வரும்போது சிற்றுண்டி வழங்கி இந்த திட்டத்தை இன்று முதல் அமல்படுத்துகின்றனர்.
மணிகண்டன், விவரங்களுக்கு நன்றி.